வணக்கம். கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ராசி பலன்கள். ராசிக்கு அதிபதி புதன் நான்காம் இடத்துல வந்து அமர்றாரு குருவினுடைய பார்வையில். இங்கே தன்னுடைய நண்பர்கள் சூரியன், சுக்கிரன் போன்ற நண்பர்களுடனும் அதே மாதிரி எதிர்த்தன்மையான அமைப்புகளில் செவ்வாயுடன் இருந்தாலும் கூட குருவின் பார்வைப்பட்டு தன்னுடைய இன்னொரு வீடான மிதுனத்தை புதன் பார்வை செய்கிறாரு. சந்திரனுடைய நகர்வும் உங்களுடைய லாபாதிபதி கடந்த வாரத்தில் சனியனுடன் ஏழாம் இடத்துல இணைஞ்சார். இந்த வாரத்தில் அந்த அமைப்புகள்லேருந்து விலகி எட்டு இந்த வாரத்தில் இருபத்தொம்பதாம் தேதி எட்டாம் இடத்துல சந்திராஷ்ட அமைப்புகள் வந்தாலும் கூட சந்திரனுடைய அமைப்பு அவர்களுடைய நண்பர்கள் வீட்டில் இருந்து அடுத்ததாக சுக்கிரனுடைய வீட்டில் உச்ச அமைப்பை பெறாரு. இங்கே இருபத்தொம்பதாம் தேதி சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால மூத்தவர்கள் லாபம், அதே போல் வீடு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சகோதர வகையில் கவனமாக இருங்க. அடுத்து வரக்கூடிய அமைப்புகள் உச்ச அமைப்பை பெறுவார். முப்பத் முப்பது இருபத்தொம்போது இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஆகிய தேதிகளில் அவர் சந்திராஷ்டம தினமாக இருக்குது. அடுத்து முப்பது முப்பத்தொன்று தேதிகள்லாம் அவர் உச்ச அமைப்பில் வந்துடுவார். சாதகமான ஒரு அமைப்புகள், மூத்தர் வகையில் லாபம் இதெல்லாமே இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய மூன்றாம் பாவாதிபதி குருவின் பார்வையில் பட்டிருப்பதனால ஒரு புதிய விஷயங்களில் தொடங்க நினைப்பவர்கள்லாம் இப்போது தாராளமாக தொடங்கலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் கூடிய முயற்சிகள் சாதகமாக அமைப்பும். உங்களுடைய சகோதரர்கள் வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நினைத்ததை விட நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியினுடைய அமைப்பில் இருக்கீங்க. அந்த கண்டக சனி என்னுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு உங்கள் ராசியை சனி பார்த்து கொண்டு இருக்கிறார். பார்த்தாலும் பரவாயில்ல, ராசிக்கு அதிபதி நல்ல ஒரு பொசிஷனில் வந்துட்டார். அந்த வகையில் எதையுமே சமாளிப்பீங்க. குருவின் பார்வையில் வேற இருக்கார். அந்த வகையில் எதையுமே சமாளித்து உடல் ஆரோக்கியம், ஒரு முன்னேற்றம், அதன் மூலயமாக நன்மைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் கன்னிராசி நண்பர்களுக்கு அமைந்திருக்குதுங்க. கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் நன்மைகள் இருக்கும். ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.